Hi friends, இன்றைக்கி நம்ம can, could இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி ஒரு ஃபாலோவர்ஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ கேன்னா பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்னா முடியும் அப்படின்ற வேர்டு சொல்லுவோம். அதுதான் மீனிங் அப்படின்னு சொல்லுவோம். அது இல்லாமல் பெர்மிஷன் கேட்குறதுக்கு, ஹெல்ப் கேட்குறதுக்கெலாம் இந்த கேன் வந்து யூஸ் பண்ணுவோம். ஸோ ஓகே, இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்கள். என்னால் நீந்த முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப என்னால் நீந்த முடியும், இந்த இடத்துல முடியும்ன்ட்டாவே நான் can use பண்ணோம் அப்படின்னு சொன்னேன்னா, ஸோ அப்போ எப்படி சொல்லலாம்? I can swim. நீந்த முடியும் அப்படின்னா ஸ்விம். இந்த எபிலிட்டி, அதாவது நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்கிற விஷயங்களெல்லாம் இந்த கேன் வந்து யூஸ் பண்ணலாம். I can swim. அடுத்து நீங்கள் இப்போது போகலாம். இது வந்து பெர்மிஷன் கொடுக்குற மாதிரி. ஸோ அதை எப்படி சொல்லலாம்னா, நீங்கள் இப்போ போகலாம் அப்படின்னு சொல்லுவோம். அதை எப்படி சொல்லுவோம்னா, you can go now. You can go now. நீங்கள் இப்போ போகலாம். அந்த மாதிரி பெர்மிஷன் கொடுக்கறதுக்கு can use பண்ணுறோம். அடுத்து என்னால் வேகமாக ஓட முடிந்தது. சரி, இப்போ முடியும் அப்படின்னா can use பண்ணோம். இந்த முடிந்தது அப்படின்னா என்ன யூஸ் பண்ணலாம்னா குட் சொல்லலாம். ஓகே, என்னால் வேகமாக ஓட முடிந்தது. I could run. வேகமாக ஓட, run fast. I could run fast. இது எதுக்காக இந்த குட் இந்த இடத்துல யூஸ் பண்ணுறேன்னா, முடிந்தது, அதாவது பாஸ்ட் எபிலிட்டி, முன்னாடி என்னால் பண்ண முடிஞ்சது, இப்போ பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இடத்துல முடிந்தது அப்படின்னு சொன்னோம்னா குட் வந்து யூஸ் பண்ணுறோம். I could run fast. அடுத்து என்னால் நன்றாக படிக்க முடிந்தது. சின்ன வயசில் என்னால் நல்லா படிக்க முடிஞ்சுது அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் முடிந்தது, அதுதான். அப்போ அந்த இடத்துல I could study, படிக்க முடிந்தது. நன்றாக அப்படின்னா well. I could study well. என்னால் நன்றாக படிக்க முடிந்தது. அப்போ அந்த முடிந்ததுன்றனால குட் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். அடுத்து பாருங்க, என்னால் நன்றாக நடனம் ஆட முடியும். இந்த இடத்துல முடியும்னு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ் எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம் அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக english கற்றுக்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். If you want to learn more, please follow my channel. See you in the next video.